அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் கட்சியில் ஸ்லீப்பர் செல். ஸ்லீப்பர் செல் நாம் தமிழர் கட்சியில் இந்த ஸ்லீப்பர் செல்ஸோட வேலை என்ன, இவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ விலாவாரியாக பார்க்க போகிறோம். ஸ்லீப்பர் செல்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அண்ணன் விஜய் படத்தில், துப்பாக்கி படத்தில் கூட அதுக்கான விலாவாரியான அவங்களுடைய பணி என்ன, அவங்களுடைய இது என்னென்னு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அது ஒரு தீவிரவாத அமைப்பு, அதனுடைய செயல்பாடு தான் ஸ்லீப்பர் செல். அவங்க எங்கே இருக்காங்க என்ன எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த ஸ்லீப்பர் செல் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தீவிரவாத குரூப் அமைப்பிலிருந்து தகவல் வர வரலையும் காத்திருப்பாங்க. எங்கே இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்க தகவல் வந்ததும் அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதனுடைய இதை செய்வாங்க. ஆனால் நாம் தமிழரில் ஸ்லீப்பர் செல் யார்? அந்த ஸ்லீப்பர் செல் அவங்க எப்பெல்லாம் வெளியில் வருவாங்க, அதை தான் நம்ம பார்க்குறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சியில் ஓட்டர்ஸ் யார்? நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற உறுப்பினராக இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டர்ஸ் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. நாம் தமிழர் ஓட்டர்ஸை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அண்ணன் சீமானுக்கே தெரியாது. முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டர்ஸ் வந்திருக்காங்கன்னா எப்படி வந்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. எந்த மீடியா பத்திரிகையாளர் இந்த கருத்து கணிப்பு நடத்துறாங்கல்ல, நாம் தமிழர் கட்சிக்கான கருத்து கணிப்பை எவனாலையும் சொல்ல முடியாது. இன்னும் எவனும் பிறந்தே வரல. இன்னும் சொல்ல போனா கருத்து கணிப்புகளில் கரெக்டாக சொல்றதுக்கு நாம் தமிழர் ஓட்டர்ஸை எவனாலையும் கணிக்க முடியாது. அது காரணம் இந்த ஓட்டர்ஸ். இந்த ஓட்டர்ஸ் தான் ஸ்லீப்பர் செல். நாம் தமிழர் ஸ்லீப்பர் செல் ஓட்டர்ஸ். இந்த ஓட்டு போடுறாங்கல்ல அவங்க தான் நாம் தமிழர். நான் பரிசோதிச்ச வரலையும் இந்த ஸ்லீப்பர் செல் எப்போ வெளியே வருவாங்கன்னா, தேர்தல் அறிவிக்கும் போது ஓட்டு போடுறதுக்கு வெளியில் வருவாங்க இந்த ஸ்லீப்பர் செல்.
ஸ்லீப்பர் செல்.
உறவுகளே நீங்கள் கூட நினச்சிருக்கலாம், எங்கே ஸ்லீப்பர் செல்லா, நாம் தமிழர் ஸ்லீப்பர் செல். ஆமாம், ஓட்டர்ஸ் எல்லாமே ஸ்லீப்பர் செல் தான். அவங்க எங்கே இருக்காங்க இன்னும் இன்னும் நீங்கள் இன்னும் நல்லா கூர்ந்து கவனிங்க. அவங்க போராட்டத்துக்கு வரமாட்டாங்க, பொதுக்கூட்டத்துக்கு வரமாட்டாங்க, கொடி பிடிக்க வரமாட்டாங்க, நிறைய பிரச்சனைகளுக்கு வரமாட்டாங்க நாம் தமிழ் ஓட்டர்ஸ். அவங்க அமைதியா அவங்க வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ஓட்டு போடுற நாள் வர்ற அன்னைக்கு ஓட்டை சரியா போட்டு போயிடுவாங்க.
இதுதான் நாம் தமிழர் ஸ்லீப்பர் செல்லுடைய வேலை. நாம் தமிழர் ஓட்டர்ஸ் நீங்கள் நல்லா பாருங்க, கூர்ந்து கவனிங்க. அவங்க வந்து மற்ற கட்சிகளுடைய ஓட்டர்ஸ் மாதிரி கொடி பிடிச்சிக்கிட்டோ இல்லை கரை வேட்டி கட்டிக்கிட்டோ வெளியில் வரவே மாட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிங்க. இதை பார்க்குற உறவுகள் நல்லா கூர்ந்து கவனிங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், சில ஊர்களில் நீங்கள் இருக்கிற ஊர்கள்லேயே பரிசோதிச்சு பாருங்கள். அவங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அவங்களா சொல்கிற வரலையும் யாருக்கும் தெரியாது. நீங்கள் இது இதை நீங்கள் முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு நீங்களே பரிசோதனை செஞ்சு பாருங்க. இவங்க யாருமே வெளியில தெரிய மாட்டாங்க. அண்ணன் சீமானுக்கே இந்த விஷயம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அண்ணனுக்கே தெரியாது இந்த ஓட்டர்ஸ் எல்லாம் எங்க இருந்தாங்க, எப்படி வராங்க, யாருக்குமே தெரியாது. அதுக்காக தான் நான் சொன்னேன் நாம் தமிழரில் ஸ்லீப்பர் செல். ஸோ நாம் தமிழர் ஸ்லீப்பர் செல் என்ன செய்வாங்கன்னா ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போட மட்டும்தான் வருவாங்க. அப்போ கரெக்டாக தேர்தல் வரும்போது ஓட்டு போடும்போது ஓட்டு போட நாள் வரும்போது அன்று வந்து கரெக்டாக ஓட்டு போடுவாங்க. இதுதான் நாம் தமிழர் ஸ்லீப்பர் செல். இவங்களை இது வரலையும் யாரும் கண்டுபிடிக்கவும் இல்லை, யாருக்கும் தெரியவும் தெரியாது. இதனால இந்த கருத்து கணிப்பு எடுக்கிற ஊடகங்களுக்கு சொல்கிறேன் நான், கருத்து கணிப்பு நாம் தமிழருக்கு எந்த கொம்பனாலையும் கருத்து கணிப்பு சொல்லவே முடியாது. இதை நான் வந்து நான் பரிசோதிச்சு தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வேற மாற்று கட்சியில் இருக்கிறவங்களே நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இருக்கு. இப்போ திராவிட கட்சிகள் மற்ற கட்சிகள் இருக்கிற நிறைய உறவுகள் இருக்காங்க. கரவெட்டி கட்டிருக்கவங்களே மாற்றி நாம் தமிழருக்கு ஓட்டு போடுற சூழ்நிலை வரும். மாற்று கட்சியில் இருக்கிற கரவேட்டி கட்டினவங்களே நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஓட்டு போட்டிருக்காங்க, அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா ஓட்டு போட்டவங்க சொல்லாத வரலையும் நமக்கு தெரியாது. இல்லைன்னா நம்ம இந்த படத்தில் கூட ஒரு காமெடி வருமே, நான் தென்னை மரத்துக்கு ஒரு குத்து அதுக்கு ஒரு குத்து போட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி நிலைமையில நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறவங்க ஸ்லீப்பர் செல் தான். அவங்க வந்து வெளியில் தெரிய மாட்டாங்க. நம்ம வீடியோவை பார்த்த அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் கமாண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.